நேயர்கள் அனைவரையும் ஜெயா பிளஸ் தொலைக்காட்சியினுடைய ஏனென்ற கேள்வி விவாத நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்நிகழ்ச்சியில் துறை சார்ந்த ஆளுமைகளுடைய எண்ண ஓட்டங்களை இன்றைய தலைப்பிலே நாம் பேச இருக்கிறோம். BMS உடைய பொதுச் செயலாளர் தோழர் சங்கர் அவர்களையும் நான் வரவேற்கிறேன். தோழர் சங்கர் வணக்கம். நமது களத்தில் இணைகிறார் BMS உடைய பொதுச் செயலாளர் தோழர் சங்கர் அவர்கள். சங்கர் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில இந்த அரசுக்கான உங்களின் பார்வையும் மதிப்பீடும் என்ன?
வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் சங்கர், பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் பொதுச் செயலாளர். பாரதிய மஸ்தூர் சங்கம் அப்படின்றது ஒரு தொழிற்சங்கம், அதிலும் மத்திய தொழிற்சங்கம், எந்த அரசியல் கட்சியையும் சாராத தொழிற்சங்கம். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தொழிலாளர்களுக்கு, மக்களுக்கு, இந்த நாட்டிற்கு நல்லது செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களை பாராட்டக்கூடிய வரிசையிலே முதல் நபராக பாரதிய மஸ்தூர் சங்கம் இருக்கும். அதே நேரத்திலே தொழிலாளர்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்களை, சாமானிய மக்களுக்கு எதிரான விஷயங்களை ஒரு அரசு முன்னெடுக்கிறது என்று சொன்னால் அதை எதிர்ப்பதிலும் பாரதிய மஸ்தூர் சங்கம் முதன்மையாக இருக்கும். அந்த வகையிலே பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் கருத்துக்களை இந்த அரங்கத்திலே முன்வைக்க விரும்புகின்றேன். கடந்த 4 ஆண்டுகளில் பல்வேறு விஷயங்கள் தொழிலாளர்கள் இழந்து வருகிறார்கள். என்னென்ன வாக்குறுதிகளை தேர்தல் வாக்குறுதிகள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல டிஎம்கே சார்பாக கொடுத்தாங்களோ அதை நிறைவேற்றவில்லை என்பதுதான் இந்த 4 ஆண்டுகளில் இருக்கக்கூடிய விஷயம். நமக்கு முன்னாடி பேசின நம்ம விருந்தினர்கள் வந்து பல்வேறு விஷயங்களை முன் வச்சாங்க. நான் எக்ஸ்க்ளூசிவா தொழிலாளர் ஒர்க்கர்ன்ற சப்ஜெக்டை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அரசு துறையில இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள், தமிழ்நாடு அரசாங்கத்தின் பொதுத்துறை நிறுவனங்களில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்புவது இல்லை. எல்லாம் காலி பணியிடங்கள் அப்படியே இருக்கு. அந்த காலி பணியிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் தொழிலாளர்கள் நியமிக்கின்றார்கள். அதாவது இப்ப இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் தனியார் மயம், ஒப்பந்த தொழிலாளர் மயத்தை தீவிரமாக அமல்படுத்தி வருகிறது. அதாவது அரசு போக்குவரத்து கழகம், தமிழ்நாடு அரசு மின்சார வாரியம், இது போன்ற துறைகள் வந்து இளம் தலைமுறையினருக்கு, அரசு வேலைவாய்ப்பை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு கேந்திரம். இதுல இன்னைக்கு நிரந்தர பணிக்கு இடம் இருக்கிறதா இல்ல. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுல இன்னைக்கு 25,800 பேர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல ஆள் பற்றாக்குறை இருக்கிறது. ஸோ இந்த ஆள் பற்றாக்குறையை சரி செய்வதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக அவுட் சோர்சிங் முறையாங்க. அவுட் சோர்சிங் முறையில கண்டக்டர், டிரைவருங்க பணியிட நியமனம் பண்றதுக்காக, தற்காலிக அடிப்படையை அமைப்பதற்காக அவுட் சோர்சிங் முறையாங்க. அதை எதிர்த்து பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. பல்வேறு விமர்சனங்கள், நியாயமான விமர்சனங்களை எங்கள் போராட்டத்தில் நாங்கள் முன்வைத்தோம். அதன் பிறகு கண் துடைப்பிற்காக வெறும் 3200 பேர் ஒரு கால் விட்டனர். நிரந்தர தொழிலாளியா நான் ஆளுது. ஆனா தேவை எவ்வளோ? 25,807 பேர் தேவை இருக்கிறது. 100 பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் 71 நபர்கள் தேவை இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு அரசு பேருந்தை 1.85 கோடி சாமானிய மக்கள் பயன்படுத்தி வருகிறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய அளவிலே சாமானிய மக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் சேவை வழங்கக்கூடிய துறையிலே ஒப்பந்த தொழிலாளர்களை நியமித்தால் அங்க எப்படி ஒரு தரமான ஒரு சேவை கிடைக்கும்? ஸோ ஆகவே பர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட் வேணும்னு சொல்லும்போது அந்த வேகன்சியை ஃபில் பண்ண தயாராக இல்லை. அவுட் சோர்சிங் பண்றாங்க. அவுட் சோர்சிங் எடுக்கக்கூடிய ரோட்ல போற சாதாரண தொழிலாளி அவுட் சோர்சிங் எடுக்க போறது, டெண்டர் எடுக்க போறது கிடையாது. மிகப்பெரிய முதலாளி தான் எடுக்க போறாங்க. அந்த முதலாளிக்கு பின்னாடி யாருக்கு போறாங்க? அரசியல்வாதிகள் போறாங்க. அரசியல்வாதிகளோட பினாமியாக இருக்க போகிறார். ஸோ ஆகவே இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் லாபம் அனைத்தையும் பொதுத்துறையில் இருக்கக்கூடிய லாபங்களை சுரண்டி எடுப்பதற்காக தனியார் மயத்தை, ஒப்பந்த தொழிலாளர் முறையை இப்ப இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் முன்னெடுக்கிறது. அதை இந்த ஒட்டுமொத்த தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் கடுமையாக எதிர்த்து வருகின்றோம். இதுல ஒப்பந்த தொழிலாளர் நியமனத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் சட்டத்தை மதிக்கணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு பல்கலைக்கழகத்துல வேந்தரா நாங்க போடணும், சட்டத்துல எப்படி இருக்கு, நான் சுப்ரீம் கோர்ட் போறேன்னு சொல்றாங்க. அதே பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் contract labour abolition and regulation act, அந்த ஒப்பந்த தொழிலாளர் ஒழிப்பு மற்றும் முறைப்படுத்தும் சட்டம் என்ன சொல்லுது? எந்த ஒரு தொழில் 90 நாட்களுக்கு மிகாமல் இருக்குமோ அந்த வகையான தொழில் மட்டுமே ஒப்பந்த தொழிலாளர் முறையிலே பணியமர்த்தலாம்.
அந்த வேலை 90 நாட்களை விட கூடுதலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது நிரந்தர தன்மையுடைய வேலை, பெரினியல் நேச்சர். அந்த வேலையை ஒப்பந்த தொழிலாளர்கள் நியமனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் சொல்லுது. அதற்கேற்ப கன்கரண்ட் லிஸ்ட் வருது, லேபர் ஆக்ட், லேபர்ல எல்லாமே. அதுக்கேற்ப தமிழ்நாடு அரசாங்கத்துல ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணிருக்கீங்க. அந்த ரூல்ஸ் தமிழ்நாட்டுல செயல்பாட்டுல இருக்கு. ஆக அந்த ரூல்ஸை வயலேட் பண்ணி இந்த அவுட் சோர்சிங்கான டெண்டர் நோட்டீஸ் இருக்கு சார்.
சரி,
ஒரு வருஷத்துக்கு நான் இனிஷியலா அவுட் சோர்சிங் எடுக்கிறேன். இன் ஃபர்தர் தேவைப்பட்டா அந்த டெண்டரை மியூச்சுவல் கன்சென்சஸ்ல நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும்னு சொல்றேன்.
ரைட்,
அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் தொழிலாளர் நல சட்டங்களை மதிப்பதற்கு தயாராக இல்லை. தமிழ்நாட்டில் லா அண்ட் ஆர்டர் மட்டும் சீர்கெட்டு கிடக்கல, சட்டம் ஒழுங்கு மட்டும் சீர்கெட்டு கிடக்கவில்லை, தொழிலாளர் சம்பந்தப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களும் இங்கே நடைமுறைப்படுத்தாமல் சீர்கெட்டு கிடக்கிறதுன்றத பாரதிய மசூர் சங்கத்தின் குற்றச்சாட்டு. ஆகவே அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய மசூர் சங்கத்தின் தொழிலாளர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களும் இன்னைக்கு போராட்டத்தில் இருக்கிறாங்க. நேற்று முன்னாடி நாள் 6ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு போக்குவரத்து கழகத்தில் 8 நிறுவனங்கள், 8 பப்ளிக் செக்டரா நீங்க பிரிச்சு வச்சிருக்கீங்க. 8 கோட்டமாக 8 கோட்டை வாசல்ல நேற்று முந்தானத்தை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம். மதுரையில நடந்த ஆர்ப்பாட்டம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டம் பண்ணியிருக்கேன். சோ இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்கள் நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கும் போது அதை சரி செய்வதற்கு தயாராக இல்லை இந்த அரசு நிறுவனம்.
சரி.
அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் சரியாக செயல்படுவதற்கு தயாராக இல்லை. அட்மினிஸ்ட்ரேஷன் சரியா இல்லை.
சரி.
அரசு அதிகாரிகள், அந்த போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை சரி செய்வதற்கு தயாரானாலும் இங்க இருக்கக்கூடிய டிஎம்கே புள்ளிகளோட தலையீடு அதிகமா இருக்கிறது.
சரி,
அதனால அந்த அரசு அதிகாரிகள் ஆஃப் ஆயிடுறாங்க எடுக்கிறதுக்கு அப்படின்ற லெவல் அங்க ஒரு ஆஃப் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த அரசு போக்குவரத்து கழகத்துல அந்த ஊழல் முறைகேடு இல்லாம நாங்க ஆட்சி பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு தேர்தல் வாக்குறுதி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது ஒரு விஷயம் சொல்லணும் நானே.
ரைட், சரி,
அரசு போக்குவரத்து கழகத்துல இன்னைக்கு ஒவ்வொரு டெபோலையும் contract labour, casual labour, CL எடுக்கிறாங்க சார் வேலை. அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறது கிடையாது, எதுவுமே கிடையாது. கான்ட்ராக்ட் லேபர் ரெகுலேஷன், அந்த அபாலிஷ் ஆக்ட் சொல்லக்கூடிய எந்த விஷயத்தை ஃபாலோ பண்றது கிடையாது. வரான் டெபோ வாசல்ல நிக்கிறான், அவன் லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு வண்டியில ஏத்தி விட்டுறாங்க. அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ரைட்,
சோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த தொழிலாளிக்கு டெபோவால அரசு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தால் கொடுக்கப்படக்கூடிய ஊதியம் பாத்தீங்கன்னாக்கா 882 ரூபாய் அதிகபட்சம்.
ம் ம்
ஆனா அதே வேலைக்கு நீங்க அவுட் சோர்சிங் முறையில விடுறாங்க.
ம்
அதுக்கு அவுட் சோர்சிங்ல விட்டு ஃபைனல் பண்ணி டெண்டர் ஃபைனல் பண்ணிட்டு அக்ரிமெண்ட் போடலாம் போடலாம் சொல்லி அந்த கம்பெனி லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அந்த லெட்டர்ல சொல்லியிருக்க விஷயம் என்னன்னாக்கா அவர்களுக்கான ஊதியம் 1041 ரூபாய்.
ஓ, எவ்வளோ டிஃபரெண்ட் பாருங்க.
ஒரு டெபோ சார்பாக ஒரு தொழிலாளியை நேரடியாக நீங்க கேஷுவல் லேபர் எடுக்கிறதாங்க அங்கீகரிக்கல கடுமையாக எதிர்த்து கொண்டு வருகிறோம். அது ஒரு சைடு. ஏன்னா other side of the coin நீ கேஷுவல் லேபர் எடுக்கும்போது 882 ரூபாய் கொடுக்குறீங்க.
Right,
அதுவே தனியாருக்கு ஒப்பந்தம் போடும்போது 1040 ரூபாய் கொடுக்குறீங்க. ஒரு தொழிலாளிக்கு 8 மணி நேர வேலை 159 ரூபாய் கூடுதலாக அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக செலவிட வேண்டிய அவசியம் என்ன?
சரி,
அந்த டெண்டரை எடுத்த நபர் யார்?
ரைட்.
அவருக்கும் இப்ப ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடியவருக்கும் தொடர்பு இருக்கிறதா இல்லையா? இந்த விஷயங்களை
சங்கர் அப்படியே இணைப்புல இருங்க. அடுத்த விஷயத்துல நிறைய பேசுவோம். அப்படி இணைப்புல இருங்க. இது யார் ஒப்பந்தம் எடுத்திருக்காங்களா ஒரு புள்ளி வச்சிருக்கீங்க. நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு அடுத்த வாய்ப்பு தருவேன்.
அடுத்து இன்னொரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இன்னொரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். டிஎம்கே கவர்மெண்ட் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஊழல் இருக்கான்னு சொல்லியிருந்தாங்க.
சரி,
இன்னைக்கு பிஜிஆருக்கு 800 தெர்மல் பவர் பிளான்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. 660 மெகாவாட் 4444 கோடி ரூபாய்க்கான ஆர்டர்.
ஓகே,
சோ அந்த order Tamil Nadu tender transparency act படி அவங்க வந்து 10% பேங்க் கேரண்டி அமௌண்ட் கட்டுறது தயாராக இல்லை, அவங்க கட்ட முடியல.
ம், சரி,
சோ அப்போ அவங்க அந்த பேங்க் கேரண்டி கட்ட முடியல, யார் 8 வாரம் அவங்களுக்கு கொடுக்கணும், ஆர் அதர்வைஸ் ஃப்ரெஷ் டெண்டர் போகணும்.
ரைட்,
இது ரெண்டுமே இல்லாம அகைன் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை எதிர்த்து இன்னைக்கு சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல நாங்க பப்ளிக் லிட்டிகேஷன் எங்க பாரதிய மசூர் சங்கத்தின் சார்பாக போட்டிருக்கோம். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்ட பிறகு அந்த டெண்டரை ரத்து பண்ணிருக்காங்க.
பேசுவோம் சார்.
இன்னும் அது நாங்க வைக்கக்கூடிய டிமாண்ட் என்னன்னாக்கா சிபிஐ என்கொயரி வைங்க, அதான் எங்க டிமாண்ட்.
ரைட்
இன்னும் கேஸ் பெண்டிங்ல இருக்கு.
சங்கர் சார், கொஞ்சம் சுருக்கமா ஒரு நிமிஷம் எடுத்துக்கிடுங்க. நிறைவு கருத்து
சரி சார், சரி. இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்கள் தொகையில சார் 50% பேர் தொழிலாளர். அந்த தொழிலாளர்களுக்கு இவர்கள் கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றப்படவில்லை. அதனால இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு போராட்ட களமாக மாறி இருக்கிறது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் மீண்டும் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.
சுருக்கமா.
இன்னைக்கு மருத்துவத்துறையில மருத்துவர் ஐயா சொன்னாங்க, அதே துறையில் பணியாற்றக்கூடிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் அவங்களுக்கு வேலை நேரம் 12 மணி நேரம் இருக்கு.
சரி.
இன்னைக்கு 8 மணி நேரம் வேலை இருக்கு அதுன்னு சொல்லி நம்ம பல்வேறு சட்டத்திட்டங்கள் இருந்தாலும் 108 ஆம்புலன்ஸ்ல வேலை செய்யக்கூடிய 12 மணி நேரம் இருக்கு வேலை, அதை 8 மணி நேரம் குறைக்கணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம். அது குறைக்கப்படவில்லை.
சரி,
போனஸ் சட்டம் தமிழகத்தில் அமல்படுத்தப்படவில்லை, அரைகுறையாக அமல்படுத்தப்பட்டிருக்குது. அதை திருத்தம் செய்யணும். இந்த சட்டமன்ற கடந்த போன வாரம் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதை திருத்தம் செய்து அறிவிக்கணும்னு சொல்லி டிமாண்ட் கொடுத்து போராட்டம் பண்ணோம். ஆனா அது வரைக்கும் எதுவுமே பண்ணல, அதை சேஞ்சஸ் பண்ணல. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க, வாக்குறுதி 152. ஆனா அது நிறைவேற்றப்படவில்லை. மத்திய அரசாங்கத்துக்கு நாங்க ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் சொல்லி ஃபைட் பண்ணோம். யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம்னால பல்வேறு விஷயங்களை முன்னேற்றங்களை கொண்டு வந்து நீங்க அமல்படுத்திருக்காங்க. குறைந்தபட்சம் அந்த யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் UPS கூட நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
சோ அந்த அளவுக்கு பிரச்சனையா இருக்கு. அரசு ஊழியர்களுக்கு இந்த தேர்தல் வாக்குறுதிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு பகுதியாக கூட்டம் போடும்போது ஒரு போக்குவரத்து கழகத்தோட ரிட்டையர்ட் எம்ப்ளாயி பேசுறாரு, எனக்கு பென்ஷன் வேணும்னு சொல்லி.
சிறப்பு சார். சார் சார்
ஆட்சிக்கு வந்த உடனே அதை சரி பண்ணுவேன்னு சொன்னார். ஆனா இது வரைக்கும் சரி செய்யப்படவில்லை.
ரைட்
சோ அது மாதிரி தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் போராட்ட களமாக இன்று மாறிக்கொண்டிருக்கிறது.
ரைட்.
மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். தொழிலாளர்களுக்கு எந்த வகையான நலத்திட்டங்களையும் இந்த அரசு, தமிழ்நாடு அரசு செய்யவில்லை என்பதுதான் ஒட்டுமொத்த சாரம்.
நன்றி நன்றி. இளந்தமிழ் சார், ஒரு பிஎம்எஸ் பொதுச் செயலாளர் தோழர் சங்கர் அவர்களும் கூட தமிழ்நாட்டுடைய நில இன்றைக்கு கள பிரச்சனைகள் அப்படி உங்கள் கண் முன்னாலே படம் பிடித்து காட்டினார்கள். மக்களின் பார்வைக்கு நாங்கள் காற்றொலியிலே பதக்கி விடுகிறோம். மீண்டும் மற்றொரு களத்தில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சுஃபியான், ஜெயா பிளஸ் தொலைக்காட்சிக்காக. நன்றி.